குருஜியால் என் லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் பார்த்துட்ருக்கேன். அது
பிரபஞ்சம் உண்மைங்கிறது, அது நம்மளை ஈர்க்குங்கிறது ரொம்ப முக்கியமானதுன்னு இவர் உள்ளே சொல்கிறப்போ அந்த பயிற்சியை நம்ம ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். நான் முன்னாடி நினைப்பேன், நமக்கே ஏஜ் ஆகிடுச்சு, நம்ம எப்படி இதை சாதிக்க முடியும் அப்படின்ற எண்ணத்தில் கொஞ்சம் இருந்தேன். அதுக்கப்புறமா தேவைகள் இருக்கிறப்போ, காலம் மாறுறப்போ, நமக்கு அந்த அவசியம் அது வேணுங்கிறப்போ இதை வந்து பார்க்குறப்போ இவர் பேசுனதில் பயங்கர ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்குது எனக்கு. அதை அதை நான் என்னால் முடியும், செயல்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்மளை தூக்கி அந்த சோம்பேறித்தனம் வந்து நம்மளை விட்டு போகிற அந்த இதை நல்லாவே நான் உணர்ந்தேன்.
சாரோட ப்ரோக்ராம் நான் டூ இயர்ஸாகவே பார்த்துட்ருக்கேன். இன்ன வரையிலும் நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நேற்று வரையிலும் நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். அவருடைய தகவல் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எல்லாரும் வந்து பயனடையணுன்றதை நான் கேட்டுக்கிறேன்.
ஒரு மிக எளிய வாய்ப்பு தான் இந்த பணவளக்கலை அப்படின்ற பயிற்சி. உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு காண.
ஆனந்த வணக்கம் ஈரோடு அன்பர்களே, நண்பர்களே. நான் பணவளக்கலைங்கிற பயிற்சியை இப்ப பல நாடுகளை நடத்திக்கிட்டு இருக்கேன். ஆனா முதல் முதலா நான் நடத்தினது ஈரோட்டுல தான். வரும் மார்ச் பத்தாம் தேதி இதே பணவளக்கலையை மீண்டும் ஈரோட்டுல நடத்துறதுக்கு வர இருக்கின்றேன். இந்த பயிற்சியில வந்து கலந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு தனியொரு மனிதனையும் தன் மனதால் எவ்வாறு நிம்மதியான செல்வ செழிப்பான வாழ்க்கையை உருவாக்கி அதன் மூலமாக உங்க வாழ்க்கையில பெரிய வெற்றி எப்படி அடையணுங்கிறத தான் இந்த பயிற்சியில சொல்லித்தரேன். பயிற்சியில பணம் என்பது முக்கியமான தலைப்பாக இருந்தாலும் இந்த பயிற்சி முழுவதும் மனம் என்றால் என்ன, மனதிற்கும் உங்கள் வாழ்க்கைக்கும் என்ன சம்பந்தம், அதன் மூலமாக எவ்வாறு பெரிய வெற்றி அடைய முடியும் என்பதைத்தான் இந்த பயிற்சியில நான் நேரடியா வந்து சொல்லித்தர இருக்கின்றேன். நூறு நாள்ல உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும் இந்த பயிற்சிக்கு நீங்க வருவதன் மூலமாக. பயிற்சியில கலந்து கொள்ளுங்க, வெற்றி அடையுங்க. பயிற்சியில கலந்து கொண்ட பல அன்பர்களின் அனுபவ பகிர்வுகளை உங்களுக்காக பகிர்ந்து கொள்கின்றேன். பாருங்கள், கலந்து கொள்ளுங்கள், வெற்றி அடையுங்கள்.
மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்துருக்கு. அது வந்து சத்தியமான உண்மை. இதை நீங்களும் ஃபாலோ பண்ணினீங்கன்னா, பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமாக நீங்களும் நான் உணர்ந்ததை போல் உணரலாம். இது வந்து வார்த்தையால் சொல்கிற விஷயம் இல்லை, நம்மளே அனுபவிச்சா மட்டும்தான் தெரியும். சொல்லி கொடுத்து வர விஷயம் இல்லை. அவர் சொல்கிற விஷயங்களை நீங்கள் ஏற்றுக்கணும், அதை நீங்கள் நடைமுறைப்படுத்தணும். இது நாங்கள் எங்கள் வீட்டில் முயற்சி பண்ணோம். சாமி இடத்துல ஃபுல்லாக இவர் என்ன சொல்லியிருக்காரோ அதை நாங்கள் செஞ்சுருக்கோம். அது எங்களுக்கு பணமாக, அதை நாங்கள் நோட்டாக எங்கள் கண்ணுக்கு முன்னாடி அன்னாடம் பார்க்குறோம். அந்த சந்தோஷத்துக்காக தான் நான் இந்த பணவளக்கலைனா எப்படி இருக்கும், இதை நேரில் பார்த்து இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அறியாமல் நம்ம நிறைய இருக்கோம் அந்த உலகத்தில். இப்போது நமக்கு அறிய வைக்கிறதுக்குன்னு அவர்.
உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்க்க முடியலையா? வியாபாரத்துல பெரும் நஷ்டமா? எந்த தொழில் செஞ்சாலும் உங்களால ஜெயிக்க முடியலையா? கணவன் மனைவி இடையே பிரச்சனைகள் தொடர்ந்து ஏற்பட்டுட்டு இருக்கா? பண வரவு தொடர்ந்து இல்லாமல் இருந்துட்டு இருக்கா? எத்தனை வியாபாரம் செஞ்சாலும் இடர்கள் வந்து கொண்டே இருக்கா? வாழ்க்கையில தொடர்ந்து தடைகளை சந்திச்சுக்கிட்டே இருக்கீங்களா? பண வளர்ச்சி அப்படின்றத பார்க்காத ஒரு நபரா உங்களுக்கான ஒரு மிக சிறந்த ஒரு மிக எளிய வாய்ப்பு தான் இந்த பணவளக்கலை அப்படின்ற பயிற்சி. உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு காண Panavalakalai.
ஒரு முறை நீங்க பயிற்சி எடுத்தா உங்களுடைய வாழ்க்கையே மாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய அம்சம்தான் இந்த பணவளக்கலை. இந்த பணவளக்கலை பயிற்சியின் மூலமாக உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்காக காத்து கொண்டிருக்கின்றார் நம்முடைய Kubera Guruji doctor Star Anand Ram அவர்கள். பயிற்சியை வந்து கலந்துக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பணபலம் அடையுங்கள்.